வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கோயம்புத்தூர் போகிற பைபாஸில் மூணு கிலோமீட்டர் வரணும். மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா பைபாஸ்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க, அதாவது கூப்பிடுற தூரம் வந்தோம்னா நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த சைட்டில் வீட்டையும் வடக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இன்ஃபான்ட் ஜீசஸ் ஸ்கூல் ஸ்கூல் பக்கத்தில் தான் இந்த வீடு இருக்குதுங்க. வாங்க வீடை உள்ளே போய் பார்க்கலாம். லேண்ட் ஏரியா முப்பதுக்கு ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, மூன்றரை சென்ட்டுங்க. போர்ட்டியோ பதினாறுக்கு பதினாறு, நல்லா ரெண்டு கார் பார்க் பண்ணுற மாதிரி பெரிய போர்ட்டியோங்க. போர் போட்டிருக்கிறாங்க. போர் ஐநூறு அடி போட்டிருக்காங்க. நல்லா தண்ணி இருக்குதுங்க. வாட்டர் சம்மு எல்லாமே இருக்குங்க. பாருங்கள், காம்பவுண்டுக்கு வீட்டுக்கு நாலு அடி கேப் இருக்குதுங்க. போர்ட்டிகோ பதினாறுக்கு பதினாறு பெரிய போர்ட்டிகோங்க. போர்ட்டியோட வால்க்கு எல்லாமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரிச்சாக இருக்குது. அவுட்ரு சைடில் டாய்லெட் பாத்ரூம் தனியாக இருக்குதுங்க. ஸ்டேர்கேஸ் கீழே கொடுக்காம தனியாக கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸ் அவுட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கெல்லாம் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ டைல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Sami real estate Palladam. Main door main door எல்லாமே தேக்குங்க. நிலவு தேக்கு மரத்தில் இருக்குங்க. ஹால் ஹால் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினாறு ஹாலோட சைஸுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். அல்லது நீங்கள் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். பல்லடத்துலேருந்து மூணே மூணு கிலோமீட்டர் தான். பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்த சைட்டில் வீடு வடக்கு பார்த்து இருக்குது. பாருங்கள், டோர் எல்லாமே தேக்கு மரத்தில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்ங்க. ரெண்டு பெட்ரூமே பத்துக்கு பதினாறு பத்துக்கு பதினாறு சைஸுங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. பதினாறுக்கு பதினாறு ஹால் சைஸுங்க. ஹால்லேருந்து இந்த ஆர்ச்சுக்குள்ளே போனோம்னா கிச்சனுங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு. கிச்சனில் ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாகவே கிச்சன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. செல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு எட்டு கிச்சன் சைஸுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். லோன் அரேஞ்ச்மெண்ட் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. பதினாறு பில்லர் போட்டு செங்கல்லால் கட்டியிருக்காங்க. போர் வசதியோடு இருக்குதுங்க. பூஜா ரூமுங்க. பூஜா ரூம் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினாறு, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. ரெண்டு விண்டோ இருக்குது. மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே ரெண்டுக்கு நாலு பெரிய டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. லேண்ட் ஏரியா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கட்டுமான ஏரியா, வீடு கட்டுமான ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அனைத்து வேலைகளும் முடிவடைந்து ரெடி டு ஆக்குப்பை, உடனடியாக நீங்கள் குடி போகலாம். அந்த வகையில் வீடு ரெடியாக இருக்குதுங்க. புத்தம் புதிய வீடுங்க. இன்ஜினியர் கட்டி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஹால் பதினாறுக்கு பதினாறு. இது இன்னொரு பெட்ரூம்ங்க, செகண்ட் பெட்ரூம். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு. இதுலேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குதுங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதியில் இருக்கிறதுனால நல்ல பாதுகாப்பான ஏரியா. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. பல்லடம் மூணு கிலோமீட்டர் இருக்குது. பாருங்கள், இந்த பெட்ரூமில் மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க, விண்டோ கொடுத்துருக்காங்க, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. செங்கல் கட்டடங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறத சொல்லுங்கள். நம்ம சேனலை வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. போரு ஐநூற்றம்பது அடி, லேண்டு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, மூன்றரை சென்ட்டு, வீடு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, அனைத்தும் சேர்ந்து சொல்லக்கூடிய விலை நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள். கோயம்புத்தூர் பைபாஸையும் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, அதையும் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், வீடுகளாக இருக்குது. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். சாமி ரியல் எஸ்டேட். பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பாருங்கள், இதுதாங்க இன்ஃபான்ட் ஜீசஸ் ஸ்கூலு. கோயம்புத்தூர் பைபாஸையும் காமிக்கிறேன். பாருங்கள், இதுதாங்க பைபாஸு. பைபாஸ் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த லாரி போகுது பாருங்கள், அதுதாங்க பைபாஸ். பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.